சன்மார்க்கம் தந்த நபி, துன்மார்க்கம் வென்ற நபி, சாத்வீக மெஞ்ஞான பெருமான். சன்மார்க்கம் தந்த நபி, துன்மார்க்கம் வென்ற நபி, சாத்வீக மெஞ்ஞான பெருமான். கண்ணோடு கண்ணாகி கல்புக்குள் நிறைவாகி கருணைக்கு பொருள் தந்த எம்மான். கண்ணோடு கண்ணாகி கல்புக்குள் நிறைவாகி கருணைக்கு பொருள் தந்த எம்மான். காண துடிக்கின்றோம் இந்நாள், அவரை காண துடிக்கின்றோம் இந்நாள். தென்றல் காற்றே கொஞ்சம் நில்லு, கொஞ்சம் நில்லு, எங்கள் திரு நபியிடம் போய் சொல்லு, சலாம் சொல்லு. மடமையாம் இருள் போக்கி மதுவையும் விஷமாக்கி மாந்தரின் நலம் காத்த பெருமான். மடமையாம் இருள் போக்கி மதுவையும் விஷமாக்கி மாந்தரின் நலம் காத்மான். மண்ணோடு பெண்மகவை மகிழ்வோடு புதைத்திட்ட மாத செயல் தடுத்த எம்மான். மண்ணோடு பெண்மகவை மகிழ்வோடு புதைத்திட்ட மாபாத செயல் தடுத்த எம்மான். அந்த மஹமூதை காண்பேனோ என்னால், அந்த மஹமூதை காண்பேனோ என்னால். தென்றல் காற்றே கொஞ்சம் நில்லு, கொஞ்சம் நில்லு, எங்கள் திரு நபியிடம் போய் சொல்லு, சலாம் சொல்லு. கடல் காடு மலைப்பாலை கடக்கின்ற இறைவேதம் கனிவாயில் இதழ்விந்த பெருமான். கடல் காடு மலைப்பாலை கடக்கின்ற இறைவேதம் கனிவாயில் இதழ்விந்த பெருமான். கடல் போன்ற பகை முன்னே, கடல் போன்ற படை முன்னே உடைவாளை கரம் ஏந்தி படை கொண்டு பகை வென்ற எம்மான். கடல் போன்ற படை முன்னே உடைவாளை ஏந்தி படை கொண்டு பகை வென்ற எம்மான். பதுரு படையரசர் முகம் காண்பதென்னாள், பதுரு பசர் முகம் காண்பதென்னாள். தென்றல் காற்றே கொஞ்சம் நில்லு, கொஞ்சம் நில்லு, எங்கள் திருநபியிடம் போய் சொல்லு, சலாம் சொல்லு. என்னாலும் அவர் நாமம் இயம்பாத கணமேது, இறையில்ல பாங்கோசை பெருமான். என்னாலும் அவர் நாமம் இயம்பாத கணமேது, இறையில்ல பாங்கோசை பெருமான். கை நகம் கண்தொட்டு கனிகின்ற சலவாத்தில் கஸ்தூரி மணம் கமழும் எம்மான். கை நகம் கண்தொட்டு கனிகின்ற சலவாத்தில் கஸ்தூரி மணம் கமழும் எம்மான். அவரின் கருணைக்கு அழுகின்றோம் இந்நாள், அவரின் கருணைக்கு அழுகின்றோம் இந்நாள். தென்றல் காற்றே கொஞ்சம் நில்லு, கொஞ்சம் நில்லு, எங்கள் திருநபியிடம் போய் சொல்லு, சலாம் சொல்லு, சலாம் சொல்லு.